கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு போயிடுச்சு.
செவ்வாழை கொடுத்தேன், சாப்பிட்டு போயிடுச்சு. பசுமாட்டுக்கு செவ்வாழை கொடுத்தா அவ்வளோ விசேஷமா. எல்லாம் அது வியாழக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் கொடுக்கணுமா. வியாழக்கிழமை குருவாரம், சனிக்கிழமை சனி பகவான் கொடுத்தா நல்லதுன்னு, நல்லதோ கெட்டதோ பசுமாடு வந்தது கொடுத்தேன் அவ்வளோதான், இருந்தது கொடுத்தேன் அவ்வளோதான்.
இது வந்து யோசிக்குது பாருங்க.
என்னடா அது நம்மளுக்கு கொடுக்கலேன்னு யோசிக்குது. உங்கள் வீட்டு பூனை
நம்மளுக்கு செவ்வாழை கொடுக்கலையே.
இப்படி வரும், வந்து பின்னாடி அங்கே உக்காந்துக்கும். நேற்று நான் அந்த பின் கதவை திறந்து வச்சுட்டு கிரில்லையும் திறந்துட்டேன். பாலை காயை கீழே வச்சுட்டு ஃபேனை போட்டு போட்டேன். இவர் வந்து சைலண்ட்டாக கூட்டிட்டு போயிட்டாரு. நான் சரி பால் புறக்குத்தலாம், வெறும் பாத்திரம் தான் இருக்குது. ஒரே சிரிப்பு எனக்கு. சரி போட்டோம், ஜீவனுக்கு போகணுன்னு இருக்குது.
அதனோட பாகமாக இருக்கும் அது.
ஆ
அதனோட பேர் எழுதி வச்சிருந்துருக்கோம்.
ஆமாம், நேற்று பால் அங்கே எழுதி வச்சிருக்குது. அதெல்லாம் திருடுன்னெலாம் சொல்லாதீங்கம்மா, பாவம். ஆனால் அது சொல்லுவாங்க, பாவம் விடுங்க, வாயில்லா ஜீவன்.